அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் லெப்ட் பாண்டி, தேனி மாவட்ட தமிழக வெற்றி கழகத்தின் தெற்கு மாவட்ட செயலாளர். இப்போ தொடர்ந்து வந்து இந்த சோசியல் மீடியாவில் வந்து இந்த யூடியூப்பில் நிறையா வந்து இந்த ரவீந்திரன் துரைசாமி என்ற ஒருத்தர் வந்து நிறையா பேசிட்டு வர்றாரு. அதாவது ஒருமையில் பேசுகிறாப்புல. எங்கள் தளபதியார், எங்கள் கழக தலைவர்களை வந்து ஒருமையில் பேசுகிறாரு. பொய்யான விஷயங்களை பரவி வர்றாரு. பெரிய அவர் மனசுக்குள்ள அவர் வந்து யாரோ வந்து நீங்கள் பெரிய அரசியல் விமர்சகர் சொல்லி யாரோ கிளப்பி விட்டாங்க போல. அதனால் தன்னை மிகப்பெரிய அரசியல் விமர்சகர் நினச்சிக்கிட்டு மனசுக்குள்ள அவராக தன்னை தானே பெருசாக நினச்சிக்கிட்டாரு. நம்ம பெரிய அரசியல் விமர்சகர், நம்மளை வந்து நம்ம பெரிய புலி ஒரு புலி அப்படின்ட்டு ரவீந்திரன் துரைசாமி நினச்சிக்கிட்டாரு. ரவீந்திரன் துரைசாமி அவர்களே, ஒன்று சொல்கிறேன் கேட்டுங்க. நீங்கள் அதாவது நீங்கள் இன்ன வரைக்கும் எடுத்து வச்ச ஒவ்வொரு கட்சிக்கு போய் நின்றுருக்கீங்க, போய் நின்று வேலை பார்த்துருக்கீங்க. எந்தெந்த கட்சியில் நின்றீங்களோ அந்த கட்சி ஊராம அரசியல் விட்டு வெளியே போச்சே தவிர்த்து அரசு காலத்துல யாரும் விளையாட கிடையாது. சரிங்களா? அதை ஃபர்ஸ்ட் நீ புரிஞ்சுங்க. இன்னொன்று கேட்குறீங்க, எங்கள் தலைவரை பார்த்து, எங்கள் தமிழக வெற்றி கழகத்தை பார்த்து 234 தொகுதியில் நிற்கிறதுக்கு உங்களுக்கு ஆளு கண்டுக்கிறீங்க. இதே கேள்வி வந்து பிஜேபி 100 வருஷ கட்சி, காங்கிரஸ் 100 வருஷ கட்சி, திமுக 70 வருஷ கட்சி, அதிமுக 50 வருஷ கட்சி. இவங்களை பார்த்து இந்த கேள்வி எனக்கு நீ கேட்டிருப்பீங்களா? நாங்கள் நேற்று வந்த கட்சி, ஒரு வருஷ கட்சி நாங்கள். ஏன்னா எங்களை பார்த்து கேட்குற 234 தொகுதியில் வந்து உங்க தனியாக நிற்க முடியுமான்னு இருக்கிறீங்க. எல்லா அனைத்து கட்சியும் தனித்தனி நிற்க சொல்லுங்க, நாங்கள் நிற்கிறோம். அதிக மெஜாரிட்டி ஓட்டு நாங்கள் ஜெயிச்சு காமிச்சு இந்த ஆட்சியை பிடிக்கிட்டு என்னன்னு இருங்க. என்னமோ வாய்க்கு வந்து பேசுறீங்க, ரொம்ப அப்படி எகத்தாலும் பேசுறீங்க. எங்க இருங்க ஐயா, ஏன்னா வயசாகி போச்சு, வயசுக்கு ஏற்ற மாதிரி பேசுங்க. பூரா இளந்தாரி பையன் என்ன அப்படி ஒவ்வொருத்தரும் சும்மா கில்லி மாதிரி இருக்கான். மரியாதைலாம் போயிடும் உங்களுக்கு, மரியாதைலாம் போயிடும், வீட்லயும் மரியாதைலாம் போயிடும். என்னய்யா ரொம்ப கவனமாக பேசுங்க. ரொம்ப வார்த்தை விஷயம் ஒருமையில் ரொம்ப பேசுறீங்க. அதெல்லாம் வந்து நாங்கள் ஏற்றுக்க முடியாது. எங்கள் அண்ணன் அவரு இனி தொடர்ந்து பட்சத்தில் நீங்கள் எப்படி பேசுறீங்க அதை விட மிகப்பெரிய ரொம்ப அப்பா அவர் ஆங்காம பேசிட்டு போயிருச்சுங்க. யாருக்கு நாங்கள் பயந்துலாம் அவசியம் கிடையாது, தேவையும் கிடையாது. ஏன்னா எங்களை பார்த்து நீ பயப்பட போயிட்டேன். நீ ஐயா உன்னோட அரசியல் விமர்சனமும் சரி, நீ எடுத்து வச்ச போற டேட்டா பேச போறீங்க அதுவும் சரி, திணறி திணறி பேசுறீங்க. உங்க பேச்சுலாச்சும் ஒரு விஷயம் உண்மை இருக்கா? நல்லா யோசிங்க அப்பா. பேசுவோம் பொய், பித்தலாட்டம், பிராடு. இதில் கேட்ட அரசியல் விமர்சனம் வசனம் வேற. கருத்தியா பேசுங்க, மரியாதையா பேசுங்க, பதில் தர நாங்கள் ரெடியா இருக்கோம். டிவி டிபேட் உட்காந்து பேசுறீங்க இல்ல, அதே மாதிரி யூடியூப் சேனல் உட்காந்து பேசுவோம் அப்பா. நல்லா உங்களுக்கு விஷயத்தை ஒரு தமிழை முழுசா பேச தெரியுதா? திணறி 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 பேசிட்டு இருக்கீங்க. அப்ப என்ன ஆகி போச்சு? உங்க உடல்நிலை ஏதோ சரியில்லாம இருக்கு, உடம்பு நல்லா பாருங்க ஃபர்ஸ்ட் போய், அப்புறம் வந்து அரசியல் விமர்சனம் பண்ணலாம்.
எங்களை வந்து பேசுறதுக்கு எங்க நாங்க எந்த குற்றச்சாட்டும் பண்ணல, நாங்க எந்த ஆட்சிக்கு உட்கார கிடையாது, எந்த தப்பும் பண்ணல, மக்கள் வரி காசு திங்க கிடையாது, மக்கள் வரி பணத்தை அழிச்சு போய் ஆட்டை போட்டு நாங்க பெருசா டாப் டிப் எவனும் வாழ கிடையாது. நாங்க எல்லாமே மக்கள் இயக்கமா இருந்து கஷ்டப்பட்டு எங்க சொந்த காசு மக்களுக்கு செலவழிச்சு எங்கெல்லாம் முடிஞ்ச நலத்திட்டம் செஞ்சு போய் தவிர்த்து வந்து இங்க நீங்க சொல்லி சப்போர்ட் பண்ணி போறீங்க இல்ல நிறைய கட்சிகளுக்கு. எப்பெல்லாம் ஒவ்வொரு கட்சி ஒவ்வொரு சீசனுக்கு கட்சி உங்களுக்கு ஒவ்வொரு 5 வருஷம் கட்சியை பிடிச்சி போடுறீங்க, சரிங்களா? அப்படி நாங்க கிடையாது. நாங்க இன்னைக்கு வந்திருக்கோம், களத்துக்கு வந்து புதுசா வந்திருக்கோம், புது பிள்ளைகள்னு தப்பெல்லாம் நாங்க பண்ண மாட்டோம். ஏன் தெரியுமா? நாங்க ஒரு இளந்தாரி பையன், அடுத்த காசுல ஆசைப்பட மாட்டோம். உங்க நீ சப்போர்ட் பண்ண கட்சி சில நிறைய கட்சி சப்போர்ட் பண்ணி வந்தீங்க, அதுக்கப்புறம் மக்கள் வரி பணத்தை திண்டு நாசமாக்கி போட்டு போயிட்டான். ஏன்னா நாளை கடைசி நம்பிக்கை எங்க தமிழ்நாட்டுல கடைசி நம்பிக்கை எங்க தளபதி மட்டும்தான். ஏன் தெரியுமா? எல்லாம் பணம் சம்பாதிக்க அரசியலுக்கு வரியா, எங்க அண்ணன் மட்டும்தான் பணம் சம்பாதிக்க அரசியலுக்கு வராம. அரசியல் என்பது சமூக சேவை செய்யற இடம், அரசியல் என்பது மக்களுக்கு நான் நல்ல விஷயம் செய்யற இடம். நம்ம அதிகாரத்துக்கு வந்தா மட்டும்தான் மக்களுக்கு நிறைய விஷயம் கொண்டு போய் சேர்க்கணும். இன்னும் உள்ளாட்சி ஊராட்சி கிராமங்கள்ல வந்து அடித்தட்டு மக்களுக்கு கிடைக்காத கரண்ட் வசதி கூட கிடைச்ச கிடையாது. இதுக்கு உதாரணம் என்னன்னா, அகமலை கிராமத்துல 2 மாசத்துக்கு முன்னாடி வந்து அரமலை பக்கத்துல கிராமத்து பக்கத்துல ஒரு மலைவாழ் மக்களுக்கு சுதந்திரம் வாங்கி 70 வருஷம் ஆச்சுங்கய்யா. ஐயா துரைசாமி அவர்களே கேட்டுங்க, 70 வருஷம் ஆச்சு. ஏன்னா அந்த 70 வருஷத்துல அந்த மக்களுக்கு வந்து கரண்ட் வசதி கிடையாது. தெரியுமா உங்களுக்கு? 15 குடும்பத்துக்கு கரண்ட் வசதி நான் ஏற்படுத்தி கொடுத்துருக்கேன். தமிழக வெற்றி கழகத்தோட மாவட்ட செயலாளர் என்ற முறையில நான் செஞ்சு கொடுத்துருக்கேன். அது தெரியுமா உங்களுக்கு? இதே மாதிரி நாங்கள் விவசாய கணக்கு அடைச்சிருக்கோம். இப்படி நாங்கள் எண்ணற்ற விஷயங்கள் பண்ணி போயிட்டு இருக்கோம். வெறும் மைக்கு பிடிச்சி பேசிட்டு போற கூட்டம் இந்த கூட்டம் கிடையாது. களத்தில் நின்று விளாடுறவங்க. எங்கேயா அவர் தெரியுமா உங்களுக்கு? இவ்வளவு விஷயம் நீங்க பேசுறீங்கல்ல, எங்க அண்ணன் அரசியல் வந்துட்டாரு, எல்லா கட்சிக்கும் மாதிரி பதட்டம் ஆயிட்டேன். ஆனா நீங்க சப்போர்ட் பண்ற கட்சி நீங்க ஒன்னிங்களை மாதிரி அரசியல் புரோக்கரு, ஒன்னா நம்ம அரசியல் புரோக்கரு. ஒரு மனுஷனை நாங்கள் சீமானை மதிக்கிறோம், அது எந்த மாற்றமே கிடையாது. என்னங்க, அது எந்த மாற்றமே கிடையாது. கருத்து எழுதி தான் மோதிக்கிறோம், பண்ண அதை நாங்க பார்த்துக்கிறோம். இடைத்தரகர் புரோக்கர் நீங்க யார் அதுல கூட வந்து பேச? ஏன் இல்லை இழுத்து விட்டு வேடிக்கை வேடிக்கை வைக்கிறீங்களா? நான் எங்களுக்கு அவர் வந்து நிறைய இடத்துல சப்போர்ட் இருக்காரு, சில இடத்துல எதிர்த்து பேசிக்காரு. அதை நாங்க அரசியலையே சந்திச்சுக்கிறோம், கருத்தியில நாங்க மோதிக்கிறோம். ஊட புரோக்கர் வழக்கு நீங்க யாரு சொல்லுங்கய்யா, சரிங்களா? அதே மாதிரி இந்த சொன்னீங்கல்ல, இந்த 234 தனியா நிக்க முடியுமாண்டு எங்க அண்ணன் சொல்லிட்டாரு. எங்க அண்ணன் தலைமையிலே வந்து கூட்டணி, அதாவது எங்க அண்ணன் தலைமையிலே முதலமைச்சர் வேட்பாளர் எங்க அண்ணன் அறிவிச்சிட்டாங்க 2026க்கு. எங்க அண்ணன் தலைமையிலே ஆட்சி அமைக்கும். எங்க அண்ணன் தலைமையில வந்து வரும்போது கூட்டணி கட்சி வந்தாலும் சரி வராட்டியும் சரி, 200 நாங்க வந்து எங்க வேட்பாளர் போகணும்ல, நாங்க நிக்கணும்ல, நாங்க செயல்பாடு பண்ணி தான் நாங்க. ஏங்க நாங்க உறுப்பினர் 2 கோடி பேருக்கு நெருங்கி போயிட்டு இருக்க, நீங்க என்னமோ நீங்க அசால்ட்டா பேசிட்டு இருக்க, வெறும் 30 லட்சம் 40 லட்சம் வச்சு கட்சிக்கு நான் சப்போர்ட் பண்ணி பேசிட்டு உட்காந்துருக்கீங்க. ஒவ்வொரு கட்சியும் 70 வருஷம் 50 வருஷம் கட்சி பூரா வந்து 70 வருஷம் உழைப்பு 50 வருஷம் உழைப்பு காமிச்சு வந்து 1 கோடி பேர் 1.5 கோடி பேர் 2 கோடி பேருன்றாங்க. நீங்க நாங்க கட்சி ஆரம்பிச்சு 1.5 வருஷம் 2 வருஷத்துல 2 கோடி பேர் சாதாரண விஷயம் வச்சுங்களா? அது ஒரே ஒரு மனுஷன், தனிப்பட்ட நபர், எங்க அண்ணன் தளபதியால் மட்டும் சாத்தியமாச்சு. மிச்சம் யாருனாலும் சாத்தியமாச்சா?
அதெல்லாம் கிடையாது. காரணம் என்ன, எங்க அண்ணனோட மனசுக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே இருக்கும் பார்த்துக்க. தமிழக மக்கள் முழுசா வந்து முழு ஆதரவு கொடுத்துட்டாங்க. உங்களை மாதிரி ஆட்கள் அதனால பதட்டம் பண்ணி வச்சுங்க. நீங்களே யார் தெரியுமா? யூடியூப் சேனல்ல காசு வாங்கிட்டு, ஒரு கட்சியில செலவு காசு வாங்கிட்டு, சில பேர் கைக்கூலியா போயிட்டு 10 காசுக்கு பிச்சை அடிச்சு உட்காந்து ரோட்ல உட்காந்து பிச்சை எடுத்து போயிருந்த பொழப்புக்கு நீங்க சரியா? எப்படி ஒரு கட்சியில காசை வாங்கிட்டு யூடியூப்ல ஒரு மனுஷன் தப்பா பேசுறது போல தெருவில் உட்காந்தோ கோயில உட்காந்து பிச்சை எடுத்து போலாம். இந்த பொழப்புக்கு நீங்க பண்ற பொழப்பு அதே பொழப்பு தான். டிவியில் உட்காருது, ஏதாச்சும் சிக்கரெட்டு பேசுறது, அவர் 5000 செலவு குடிப்பேன், இங்கிட்ட 3000 செலவு வாங்கி பேசிட்டு வச்சுக்க. இதுல பொழப்பு, அந்த பேர் பொழப்பாங்க. உங்க வயசுக்கெல்லாம் தரமா நல்லா பொழைச்சு போங்க. எங்க அம்மா சின்ன சேனல்ட்ட வசதி வாங்கிறாங்க, சரிங்களா? நாங்க எங்க அண்ணன் சொன்ன ஒரே விஷயம் என்ன, கருத்தியலா பேசுங்கன்னு இருக்காரு. அதுக்கு தான் பொறுமையா பேசிட்டு இருக்கான். எங்க கோவம் எங்களுக்கு வந்து இங்க ஐயா, நாங்கெல்லாம் அப்படிலாம் அப்படிலாம் ஒன்றும் ஆசை எங்களுக்கு கிடையாது. எங்க அண்ணன் சிஎம் அவ்வளவுதான். அதுக்காண்டி நாங்க எங்க உயிரை கொடுத்து உழைக்கிறாங்க ரெடி. எங்க உயிர் துச்சமா தூக்கி எறிய ரெடி நாங்க அப்படி வந்து நின்றுருக்கோம். காசுக்கு விலை போறதுக்கோ, 10 காசு பிறங்கி திங்கிறதுக்கோ, மக்கள் வரி பணத்தை ஆட்டை போறதுக்கோ நாங்கள் அந்த இடத்துல வர கிடையாது. நாங்க ஜெயிச்சா இந்த 70 வருஷம் அரசியல் வரலாற்றிலேயே மிகப்பெரிய மாற்றம் தமிழகத்துக்கு நாங்கள் கொடுப்போம். பல்வேறு திட்டங்கள் நாங்கள் கையில் வச்சிருக்காங்க, அண்ணன் வச்சிருக்காங்க. அதனால வந்து பார்த்து சூதானமா பேசிங்க. வார்த்தைகள் இனிமேல் வந்து எங்க அண்ணனை வந்து ஒருமையில் பேசினாலோ ஏதாவது தவறா பேசினாலோ நீங்க எப்படி பேசுவோம் அதே மாதிரி நாங்களும் பேசுவோம். நீங்க வயசுக்கு மூத்த நாங்க சின்ன பையன், சின்ன பையன் அசிங்கப்பட்டு கேவலப்பட்டு உட்காந்து போயிடாங்க தயவு செஞ்சு, சரிங்களா? இதே மாதிரி இன்னும் நிறைய யூடியூப் சேனல் உட்காந்துக்க லந்த போட்டுட்டீங்க, ஒரு 2 பேரும் உட்காந்துவாங்க, கண்ணாடி ஓட்டு இன்னொருத்தி வரியா பார்த்துக்க. அதனால சொல்லிட்டு ஒரு சின்ன பையன் வந்து ஒரு பையன் கேட்குறேன், கல்வி உதவி கேட்குறேன், கண்டிப்பா நான் செஞ்சு கொடுத்துருவோம். எங்களோட கவனத்துக்கு அந்த மாவட்ட கவனத்துக்கு செஞ்சு கொடுத்துருவாங்க. நாங்க செஞ்சு கொடுத்தா நீங்க அரசு ஆட்சியில் ஆண்டுட்டு இருக்கீங்க. தமிழக வெற்றிகள் தெரியுதா? அந்த சின்ன பையனுக்கு தெரியுதா? யார்கிட்ட போய் உதவி கேட்ட செய்வேன்னு தெரியுதா? அதனால இந்த பையன் எங்கிட்ட கேட்டேன். இதே மாதிரி பல்வேறு குழந்தை நிறைய குழந்தைகளை படிப்பு ரீதியாக உதவி செஞ்சுட்டு இருக்கான். அந்த சின்ன பையன் தெரிஞ்சுக்கல, தமிழக வெற்றி கழகத்துக்கு போனதே வந்து படிப்பு உதவி செய்வேன்ட்டு. அப்போ உங்க ஆட்சி மேல நம்பிக்கை போச்சு, நீயே ஒத்துக்கிறியாடா? 2 பேரும் யூடியூப்ல விஷயம் ஒரு ரெண்டு அரை மண்டலுக்கு அரை கிறுக்கு பேசிட்டு இருக்காங்க வச்சுக்க, கிறுக்கு மறுக்கணக்காய் பயன்பாடு ஆளும் பார்க்க. ஏன்னா இல்லை மாப்பிள்ளையா அவங்க சொல்றேன் கேட்டுக்குங்க. இல்லை நீ பேசுங்கடா, ஒரு நியாயத்தை பேசுங்க. எங்க அண்ணன் ஆட்சியில் இல்லை, அதிகாரத்துக்கு வரல, எதுக்குமே வரல, இன்னும் ஒரு இடத்துல உட்கார கிடையாது. அதுக்குள்ள இப்படி கதற கதறீங்கடா. இத்தனை வருஷம் உட்காந்து ஆட்சி ஆண்டால போய் கேட்க கேள்வி உட்காந்தான்றா. எத்தனை 5 தடவை 6 தடவை 7 தடவை நிமிஷம் ஆனாலும் இருக்கீங்களா? அந்த கட்சியில போய் கேள்வி வேணுங்கடா. அதை விட்டு இங்க என்ன மயிர் விடுங்க உங்களுக்கு வேலை சொல்லுங்கப்பா. இதே மாதிரி நிறைய பேர் இருக்கான். இன்னும் ஒவ்வொருத்தரும் பதில் கொடுக்க ரெடி நான். ஒவ்வொருத்தரும் எனக்கு உடம்பு முடியாது சரிங்க இருந்தாலும் பரவாயில்ல, இந்த போற உயிர் எங்க அண்ணனுக்கு போட்டு இந்த என் கட்சிக்கானே உயிர் கூட போனா பிரச்சனை கிடையாது. எனக்கு அதெல்லாம் பிரச்சனை கிடையவே கிடையாது. ஏன்னா எங்க அண்ணனை பேசினா வெடிப்பேன், கொதிப்பேன், செதறிவேன் நான். என் ரத்தம் அப்படி. ஏன்னா எங்க அண்ணனை வந்து நாங்கள் வந்து வீட்டில் ஒரு ஆளை பார்த்துக்கமே தவிர்த்து வந்து ஒரு கட்சி தலைவனாவோ ஒரு அசிங்கமான தலைவனோ நாங்கள் பார்க்க கிடையாது. எங்க வீட்டில் ஒரு ஆள், எங்க அண்ணன் எங்க வீட்டில் மூத்த, எங்க அண்ணன் எனக்கு மூத்த ஆள், இப்படித்தான் நாங்கள் எல்லாமே இருக்கோம். எங்க தமிழக வெற்றி சேர்ந்த அனைத்து சகோதர சகோதரர்களும் சரி, அனைத்து உறவுகளும் சரி, எங்க அண்ணன் கூட பிறந்த அண்ணனாத்தையும் பார்க்குறாங்க. தவிர்த்து வந்து ஒரு கட்சி தலைவராகவோ ஒரு ரசிகர் மன்ற தலைவராக பார்க்கல. அதனாலதான் தன்னெழுச்சியான கூட்டம் கூட சேர்ந்துருக்கு. அதனால நீங்க பூரா பயந்து சாகுறீங்க. அதனால உங்களுக்கு பூரா தொடை நடுங்குது. உங்களுக்கு தொடை நடுங்க. 2026ல எங்க அண்ணன் ஆட்சியில் உட்காரும் போது எவையெல்லாம் எங்க அண்ணனுக்கு கெட்டது நினைச்சீங்களோ, எவையெல்லாம் எங்க அண்ணனுக்கு கெட்ட செஞ்சீங்களோ, அவனுக்கு பூரா நாங்க நல்லதான செய்வோம். அது எந்த மாற்றம் கிடையாதா? உங்களை மாதிரி புத்தி வச்சு நான் கிடையாது. இடம் பார்த்து பழி வாங்குற ஆள் நான் கிடையாது. ஒரு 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 போராட்டத்துக்கு ஆர்ப்பாட்டத்துக்கு நீங்க பண்ண வேலைகள் பூரா 8 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் நட விட்டீங்க. எங்க கட்சிக்காரன் நடந்து போய் கூட அவனை உட்காந்து களத்துல நின்றேன் பார்த்துக்க. காரணம் எங்க அண்ணனுக்காண்டியே. சரிங்களா? ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, ஒரு மனுஷன் ஒரு தமிழன் எல்லாம் 100 பேர் 1000 பேர் அடிச்சு பாக்குறீங்க, அந்த மனுஷன் நீங்க தொடக்கூட முடியாது. ஏன் தெரியுமா? அவரை சுத்தி கோடிக்கணக்கான தம்பிகள் நாங்க உட்காந்து, கோடிக்கணக்கான தொண்டர் நாங்க உட்காந்துருக்கோம். நாங்க எங்களை மீறி எங்க அண்ணன் தொடுறதா இருந்தா அதுக்கு இன்னும் நீ 100 வருஷம் ஆகணும். உண்மை அது. ஏன்னா ஒரு வந்தார் சினிமாவில் உச்சத்தை பற்றார். நான் ரசிகம் பூரா வந்து அண்ணன் பேரை சொல்லி நான் பிறந்தனாலும் அது இது நிறைய விஷயம் நான் பண்ணிட்டு இருக்கோம். அதை எங்க அண்ணன் பார்க்குறாரு. ஏன்னா நான் எங்க அண்ணனுக்கு அரசியலுக்கு வர விருப்பமே கிடையாது. எங்களை மாதிரி தம்பிகளே அரசியல் இழுத்து விட்டோம். சரிங்களா? நம்ம தம்பிகளை கஷ்டப்பட்டு செஞ்சுட்டாங்க பண்ணிட்டாங்க, சரி நம்ம தம்பிகளை போய் நம்ம இது கூட செஞ்சிடக்கூடாது. அதே மாதிரி தமிழக மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. தமிழக மக்களுக்கு யாருமே நோக்கி பெருசாக நல்ல விஷயம் நடக்க மாட்டுது, நம்ம போய் மக்கள் நல்ல விஷயம் சொல்லி 300 கோடி வருமானம் தூக்கி ஓரத்தை கீழே ஓட்டு விட்டு மக்கள் நோக்கி ஓடி வராது. 300 கோடி வாங்கும் போது எங்க அண்ணன் சினிமா நடிக்கும் போது பெருசாக யாரும் பேச கிடையாது. ஏன்னா அரசியல் வந்த பிறகு நிறைய விமர்சனம். ஏன் தெரியுமா? அடுத்த ஆட்சியில் உட்காருவார், 2020 உட்காந்து பயந்தே தைரியத்தை வந்து மிச்சம் எதுவுமே கிடையாது. தொடர்ந்து ஒவ்வொரு விஷயத்துக்கு நான் குரல் கொடுப்பேன். கண்டிப்பாக எங்கள் அண்ணனுக்காக தொடர்ந்து நான் பேசுவேன். எந்த மாற்றம் கிடையாது. அது நான் வார பிரச்சனை சந்திக்க ரெடி. எந்த ஒரு ஒட்டு நான் பின்வாங்க மாட்டேன். இதெல்லாம் எனக்கு என்ன பிரச்சனை, இதை பற்றி கவலைப்படவும் மாட்டோம். புரியுதா? தொடர்ந்து இனிமேல் எங்கள் அண்ணனை யார் விமர்சித்தாலும் விமர்சனம் நீ கண்ணாடி மாதிரி நாங்கள் சரியா? இளங்கன்று பயமிரியாண்டுவாங்க. 60 வயசு 65 கிழவனே பக்கமெல்லாம் பேசும்போது 40 வயசுக்காரன் பக்கமெல்லாம் பேசிட்டு போறேன்னா போதுப்பா. சரியா? டிவிக்கு நீ சாதாரண நினைக்காத. டிவிக்குன்ற கட்சி இந்த அரசியல் வரலாற்றுல தொடர்ந்து நீ பாத்துக்கிறது காலங்காலமா இந்த கட்சி வந்து நினைச்சு நிற்கும். பூரா அழிஞ்சு நீ காலியாவீங்க. காரணமா எண்ணம் போல் வாழ்க்கைன்றிருக்கான். எங்க அண்ணன் என்ன நல்ல எண்ணம், ஆனா மக்களுக்கு நல்ல மட்டும் செய்வார், நல்ல மட்டும் சிந்திப்பார், நல்ல மட்டும் யோசிப்பார், நல்ல மட்டும் செய்வார். ஏன்னா இவ்வளவு நாள் செஞ்சிருக்கோம். வெளியே வாண்டீங்கடா, வெளியே வர மாட்டாரு, வெளியே வர மாட்டாரு. பரந்தூர் பண்ணையாருந்தீங்க, சரி பனையூர் பண்ணையாருந்தீங்க. ஆமாப்பா, பனையூர் பண்ணையார் வந்தாருப்பா, வந்தாருப்பா, பரந்தூர் போனாருப்பா, ரோடவே ஊருவே அலற விட்டாருப்பா. சரியாப்பா? மக்கள் போய் பிரச்சனைன்றாரு, பேசினாரு. அந்த அந்த மக்களை நோக்கி யாரும் பெருசாக போக கிடையாது. அங்கே போய் ஊரை பிடிச்சி ஒரு நாள் மைக் பிடிச்சாரு, ஊரே அரளிச்சு. அடுத்து ஆர்ப்பாட்டம் போனோம். அடுத்து ஒரு சினிமா ஷூட்டிங்கே போனார். என்ன ஆச்சு பார்த்தீங்களா? சரியா? ரோடு ஷோ நிறைய நாங்கள் சொல்லு கருத்து அடுத்தடுத்து பேசுவோம், நிறைய விஷயம் பேசுவோம். தொடர்ந்து சொன்ன விஷயம் சொல்லுவோம், நல்லா வருகிறது. சரியா? வருங்காலம் எங்கள் தளபதியின் ஆட்சி தான். 2026 வெல்வது நிச்சயம், எந்த மாற்றம் கிடையாது. நன்றி, வணக்கம்.